ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதயம் சீரியலில் லெவன்த்து டிசம்பர் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து தர்மலிங்கம் வந்து ஆதியை ரொம்ப குழப்பி விட்டு போயிடுறாரு. ஆதி வந்து அப்படியே பயங்கரமாக யோசிச்சுக்கிட்டே பெட்டில் உட்காந்துட்ருக்காங்க. பாரதி அங்கேருந்து வராங்க. ஆனால் அவங்க எதையுமே கண்டுக்காமல் அவங்க வந்து என்ன ஆதி தூங்கலையா, டயர்டாக இருக்கா, படுத்துக்கோங்க எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு படுத்துடுறாங்க. ஆனால் ஆதிக்கு வந்து இவங்க கர்ப்பமாக இருக்காங்களா, இப்போ கலைக்க போகிறாங்களா, இதை பற்றி எதையுமே நம்மக்கிட்ட பேசலையேன்னு அவருக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அடுத்த நாள் காலையில் வந்து ஆதியும் தமிழும் உட்காந்துட்ருக்காங்க. ஆதி ரொம்ப மூட் ஆஃபாக இருக்கார். அந்த இடத்துக்கு பாரதி வராங்க. வந்துட்டு நான் எல்லாம் குக் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன், நான் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரேன், நான் வரத்துக்கு லேட் ஆச்சுன்னா நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. உடனே ஆதி கேட்குறாரு, எங்கே பாரதி கிளம்புறீங்க அப்படின்ட்டு. நான் தான் நேற்றே சொன்னேனே, நான் இந்த மாதிரி வந்து ஒரு கோவிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு, ஸோ அங்கே ஒரு பரிகாரம் இருக்குது, அதுக்காக போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பாரதி. உடனே ஆதி கேட்குறாரு, சரி எந்த கோவில் சொல்லுங்கள், நானே உங்களை ட்ராப் பண்ணுறேன் அப்படிங்கிறாரு. உடனே பாரதி சொல்கிறாங்க, இல்லை இல்லை இந்த கோவிலுக்கு நான் தனியாக தான் போய் இந்த பிரார்த்தனை பண்ணுறேன்னு வேண்டியிருக்கேன், அதனால் நான் தனியாக தான் போகணும் அப்படிங்கிறாங்க. சரி எந்த கோவில் தான் அதை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஆதி கேட்குறாரு. உடனே வந்து இங்கே இருக்கிற துர்கை அம்மன் கோவிலுக்கு தான் நான் போக போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பரவாயில்ல நான் வரேன் உங்களை ட்ராப் பண்ணுறேங்கிறாங்க. இல்லை இல்லை தமிழ் தனியாக இருப்பா, நீங்கள் இங்கே இருங்க அப்படிங்கிறாங்க. உடனே ஆதி சொல்கிறாரு, தமிழை கொண்டு போய் நம்ம ஆண்டாள் வீட்டில் விட்டுடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கிறத தமிழ் கேட்டுட்டு, ஓ இப்போ நான் தான் பிரச்சனைனா நானும் உங்கள் கூடவே சேர்ந்து வந்துடுறேனே, நம்ம மூணு பேரும் சேர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறா தமிழ். இதை கேட்டோடனே பாரதிக்கு ரொம்ப கோவம் வந்துடு. சரி நான் எங்கேயுமே போகல, ஒரு கோவில் தானே கேட்டேன், நான் என்ன ஏதாவது ஊர் சுற்ற போகிறேன்னு நான் சொன்னேன், அதுவும் ஒரு பரிகாரத்துக்காக தானே கேட்டேன், சரி நான் எங்கேயுமே போகல, இந்த வீட்லேயே அடைஞ்சு கிடக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக அங்கே உட்காந்துக்கிறாங்க. இது பார்த்த உடனே ஆதி வந்து சரி சரி போயிட்டு வாங்க பாரதி அப்படின்னு சொல்லி அமுச்சிடுறாங்க. ஏன்னா இதை தமிழும் சிபாரிசு பண்ணுறா. ஸோ இப்போ வந்து பாரதி கிளம்பிடுறாங்க. அங்கே போகிறாங்க. நேராக ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போன உடனே அங்கே எல்லோரும் ப்ரெக்னென்ட் லேடிஸ்லாம் இங்கேயும் அங்கேயும் நடக்கிறத பார்த்து பாரதி ரொம்ப வருத்தப்படுறாங்க. அப்புறம் ஆதியையும் இவங்களும் சேர்ந்து கண்ணன்னு பேர் வச்சதை பற்றி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு குழந்தை வேணும்னு சொல்லி ரெண்டு பேரும் கேட்டதெல்லாம் நினச்சி பார்க்குறாங்க. ஆனால் கூடவே தமிழ் வந்து அந்த பொம்மையை போட்டு அடித்ததையும் நினச்சி பார்த்துட்டு சரி ஓகே நம்ம இதை கலைச்சிடுறதா சரின்னு சொல்லிட்டு டாக்டர் ரூம்குள்ளே போயிடுறாங்க. டாக்டர் உடனே சொல்கிறாங்க, தர்மலிங்கம் சார் உங்களை பற்றி சொன்னார், உங்கள் ஹஸ்பண்டை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, தனக்கு ஒரு குழந்தை வேணும்னு தான் எல்லாரும் நினைப்பாங்க, ஆனால் உங்களோட முதல் கல் கல்யாணத்தில் வந்த குழந்தைக்காக தனக்கு ஒரு குழந்தையே வேண்டான்னு நினச்சிருக்காரு உங்கள் ஹஸ்பண்டு, ஸோ அவரை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, அவருக்காகவே நான் இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா செக்கப்பும் பண்ணுறாங்க. ஆதி வந்து பாரதி வந்து ரொம்ப அவங்க செக்கப் பண்ண பண்ண அவங்க அப்படியே அழுதுகிட்டே இருக்காங்க. அப்படி வந்து இப்போ நடந்துகிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க போய் படுத்துக்கோங்க, இன்ஜெக்ஷன் போடுறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ வந்து பாரதி அந்த ரூமை விட்டு வெளியில் வராங்க. வெளியில் பார்த்தா ஆதி நிற்கிறாரு.
அவங்களுக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது, பயங்கரமாக பயந்துடுறாங்க. அப்போ உடனே ஆதி கேட்குறாரு, என்ன இதான் நீங்கள் சொன்ன கோவிலா, எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சா, இல்லை இனிமேல் தான் நடக்க போகுதா அவங்க பரிகாரம்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஐயோ ஆதி, என்னை மன்னிச்சிருங்க, நான் நினச்சி வந்தது வேறு தான், ஆனால் நான் ஒன்றுமே பண்ணலை, எல்லாமே நல்லபடியாக தான் முடிஞ்சிருக்கு, நான் எதுவும் செய்யலை ஆதி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே என்னது ஒன்றும் செய்யலையா, செய்யறதுக்கு தான் நீங்கள் வந்தீங்க, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி ஆதி ரொம்ப கோவமாக கேட்குறாரு. உடனே பாரதி சொல்கிறாங்க, இல்லை இல்லை ஆதி, அந்த மனநிலைமையில தான் வந்தேன், ஆனால் வந்து இங்கே உள்ளே போனதுக்கப்புறம் எனக்கு அது உங்களோட உயிரை அழிக்க எனக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டாக்டரும் கேட்குறாங்க, என்ன அழிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டு இப்படி முடிவை மாற்றின்ட்டீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டபோது பாரதி சொல்கிறாங்க, எனக்கு வந்து நிறைய ஆதி வந்து வாழ்க்கையை கொடுத்துருக்காரு, அவருக்கு நான் செய்யக்கூடியது இது ஒன்று தான், அந்த உயிரையும் நான் அழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்டேருந்து எழுந்து வந்திருப்பாங்க இவங்க. ஆதி வெளியில் நின்றுட்டு பயங்கர கோவமாக நிறைய பேசுவார். நீங்கள் எப்படி நீங்கள் நினைக்கலாம் தமிழை வந்து நான் இன்னொரு குழந்தை வந்தால் வெறுத்துடுவேன், நீங்கள் எப்படி நினைக்கலாம், தமிழ் குழந்தை அவள் புரியாமல் பேசுகிறா, உங்களுக்கு புரிய வேண்டாமா, நான் அப்படி தான் தமிழை நினச்சிருக்கேனா, தம் நீங்களும் உங்களுக்கும் எனக்கும் பிறக்கிறது குழந்தை, ஆனால் தமிழ் வந்து எனக்கு கடவுள் கொடுத்த வரம், அதனால் நான் எப்படி தமிழை வெறுப்பேன், அது எப்படி நீங்கள் நம்பலாம், என்கிட்ட இல்லை நீங்கள் இதை முதல்ல பேசியிருக்கணும், இதை அழிக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணியிருந்தா கூட அது நீங்களும் நானும் சேர்ந்தெடுத்த முடிவாக இருந்திருக்கணும், ஏன் இப்படி பண்ணினீங்க பாரதி இப் அப்படின்னு கேட்ட உடனே பாரதி வந்து என்னை மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு சொல்லி அழுறாங்க. தமிழ் அப்படி நடந்துக்கிட்டதுனால தான் நான் சொல்ல முடியல, உங்ககிட்ட சொல்ல நான் ட்ரை பண்ணி தான் அன்றைக்கி நைட்டு சஸ்பென்ஸ்ன்னு சொன்னேன், ஆனால் தமிழ் அன்றைக்கி நைட்டு அப்படி நடந்ததுனால என்னால் சொல்ல முடியல அப்படின்லாம் சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஆதி எதையுமே கேட்குற மாதிரி இல்லை, அவர் பயங்கர கோவமாக இருக்கார். இவங்க மன்னிச்சிருங்கன்னு கேட்ட உடனே இந்த மன்னிப்பு இந்த ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு நீங்கள் எவ்வளோ தப்பு பண்ணுறீங்க பாரதி, என்ன பண்ணாலும் நான் மன்னிச்சிருவேன்னு உங்களுக்கு தைரியம் இல்லை, அதனால தான் இப்படி ஒரு விஷயத்த செய்ய துணிஞ்சிங்களா, இப்படி ஒரு விஷயத்த நீங்கள் பண்ணுவீங்கன்னு நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல பாரதி அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக ஆதி பேசுகிறாரு. இவ்வளோ கோவமாக ஆதி வந்து பாரதி கிட்டே பேசி நம்ம பார்த்ததே இல்லை. ஸோ அந்த அளவுக்கு கோவமாக பேசுகிறாரு. சரி, இதுக்கு மேலே வந்து இதை பற்றி நான் எதுவும் பேச விருப்பப்படலை, அதனால் இனிமேல் இந்த எண்ணத்தெல்லாம் விட்டுருங்க, எத்தனை குழந்தை வந்தாலும் எனக்கு தமிழ் தான் முக்கியம், தமிழ் மேலே என்னோடய பாசம் ஒரு துளி கூட குறைய போகிறது கிடையாது, எனக்கு நான் எப்போவுமே சொல்லியிருக்கேன், உங்களை காட்டிலும் எனக்கு தமிழை பிடிக்கும்னு நான் சொல்லியிருக்கேன், ஆனால் இனிமேல் தமிழை மட்டும்தான் பிடிக்கும் அப்படின்னு நான் சொல்கிற மாதிரி நடந்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக போயிடுறாரு. இப்போ ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. இப்பயும் ஆதி ரொம்ப கோவமாக முறைச்சிக்கிட்டே உட்காந்துட்ருக்காரு. உடனே பாரதி போய் பக்கத்தில் உட்காந்து சமாதானப்படுத்த பார்க்குறாங்க. இதை பாருங்க ஆதி, நீங்கள் அன்றைக்கி அப்படி சொன்னதுனால உங்களுக்காக தான் இந்த முடிவை நான் எடுத்தேன், நான் உங்ககிட்ட கேட்டிருக்கணும் தான், நான் தான் தப்பு பண்ணிட்டேன், எல்லா தப்பும் என்னோடது தான் ஆதி, ப்ளீஸ் ஆதி இந்த மாதிரி இருக்காதீங்க, என்னை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி பாரதி பேசுகிறாங்க. ஆதி ஏதோ திருப்பி சொல்ல வராரு. அதோட இந்த எபிசோடு முடியுது. ஸோ இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.